வணக்கம். மே மாதத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நாட்டின் உண்மையான ராணுவ வலிமையை ஓரளவிற்கு வெளிப்படுத்திய ஒரு நடவடிக்கையாக இருந்தது. இந்தியா ஒரு படைத்துறை வலிமை மிக்க நாடு என்பதை உலக நாடுகள் மதிப்பிட்டிருந்தன. ஆனால் அந்த மதிப்பீடுகளை விட அதிகமான ராணுவ திறன், துல்லியம் மற்றும் தாக்குதல் ஆற்றல் ஆகியவற்றை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் வெளிப்படுத்தியது. முன்பெல்லாம் எக்காரணம் கொண்டும் இந்தியா எல்லையை தாண்டாது என்ற ஒரு எண்ணம் பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளிடம் இருந்தது. ஆனால் 2014ற்கு பிறகு நிலைமை மாறிவிட்டது. தேவைப்பட்டால் எல்லையை தாண்டி தாக்க இந்தியா தயாராக உள்ளது என்று இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. இப்போது இந்தியாவை காயப்படுத்தியவர்கள் உலகின் எந்த மூலையில் சென்று பதுங்கினாலும் அவர்கள் தீர்த்து கட்டப்படுவார்கள் என்பதை உலகிற்கு தெளிவுபடுத்தியுள்ளது இந்தியா. இந்தியாவை தொட்டால் அவர்களை விடவே கூடாது, விடவே மாட்டோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது இந்தியா. அது உலக நாடுகள் அனைத்திற்கும் தெரியும். ஆனால் கனமான பதிலடி கொடுக்கும் திறன் கொண்ட நாடு இந்தியா என்பதை உலக நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் உணர்த்திய ஒரு ராணுவ நடவடிக்கை ஆபரேஷன் சிந்தூர் ஆகும். பிரம்மோஸ் ஏவுகணையின் துல்லியம், சீனாவால் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை சிதைக்கும் திறன், அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட F-16 போன்ற விமானங்களை தகர்த்து துகள்களாக்கும் திறன் போன்றவை அனைத்தும் வெறும் 4 நாட்கள் நீடித்த அந்த ராணுவ நடவடிக்கையில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட்டாலும் சிறிது தீமையும் ஏற்பட்டுள்ளது என்பதுதான் உண்மையாகும். காரணம், இந்தியாவின் உண்மையான ராணுவ வலிமையை மற்ற நாடுகள் புரிந்து கொண்டால் அவர்கள் அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள் நம்மிடம். அதைத்தான் இப்போது அமெரிக்காவும் சீனாவும் எல்லாம் இந்தியாவுடனான விஷயங்களில் வெளிப்படுத்துகின்றன. சீனா எப்போது அமெரிக்காவுடன் நடக்கும் வர்த்தக போரின் பெயரில் இந்தியாவுடன் நெருங்கும் முயற்சியில் உள்ளது. இந்தியாவுடன் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு அளவிற்கு தீர்த்து வைத்து ஒத்துப்போகக்கூடிய துறைகள் அனைத்திலும் ஒத்துப்போக தீர்மானித்துள்ளது சீனா. அதன் ஒரு பகுதியாக சீன அதிபரும் இந்திய பிரதமரும் சில மாதங்களுக்கு முன்பு நேரில் சந்தித்து அது தொடர்பான செயல்பாடுகளை மேற்கொண்டார்கள். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான விமான சேவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதுவும் மீண்டும் துவங்கப் போவதான செய்திகள் வெளிவந்தன. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் எல்லையில் எந்த வகையான சமரசத்திற்கும் தயாராக இல்லை. காரணம், சில மாதங்களுக்கு முன்பு இந்திய ராணுவம் ராஜதந்திர மட்டத்தில் என்ன நடந்தாலும், அங்கு எத்தனை நட்புறவு நிலவினாலும் எல்லையில் எந்த வகையான சலுகைகளையும் தர நாங்கள் தயாராக இல்லை என்று தெரிவித்திருந்தது. சீனா அதை மனதிற்கொண்டு அதற்கேற்ப நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அறிய முடிகிறது. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளின் பின்னணியில் இந்தியாவுடனான எல்லைப் பகுதிகளில் புதிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை சீனா நிறுவி வருகிறது. அது தொடர்பாக ஒரு அமெரிக்க பகுப்பாய்வு நிறுவனத்தின் செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. அந்த செயற்கைக்கோள் படங்களின்படி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 2020இல் மோதல் ஏற்பட்ட பாங்காங் ஏரி பகுதியில் இருந்து வெறும் 100 முதல் 110 கிலோமீட்டர் தொலைவில் சீனா இத்தகைய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை தயார் செய்துள்ளது. முழுமையான மற்றும் விரிவான வான் பாதுகாப்பு அமைப்பாக அதை தயார் செய்துள்ளது சீனா.
சீனா அங்கு ஒரு ஏர் டிஃபென்ஸ் காம்ப்ளெக்ஸையே கட்டியுள்ளது என்பது செயற்கைக்கோள் படங்களில் இருந்து தெளிவாகிறது. கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு கட்டிடங்கள், பாரக்குகள், வாகனங்களை மறைத்து வைக்கும் கூடங்கள், ஆயுத கிடங்குகள், ரெடார் நிலையங்கள், ஏவுகணை ஏவுதளங்கள், மூடப்பட்ட ஏவுகணை ஏவுதளங்கள் போன்றவை அந்த கட்டிட தொகுதிக்குள் கட்டப்பட்டுள்ளன என்பதை இந்தியாவின் உளவு நிறுவனங்கள் பெற்றுள்ள தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. அந்த செயற்கைக்கோள் படங்கள் அனைத்தும் இப்போது இணையத்தில் வெளியாகியுள்ளன. அதாவது அந்த படங்களின் மூலம் மிகவும் விரிவான வான் பாதுகாப்பு அமைப்பை எல்லைப் பகுதியில் இந்தியாவை எதிர்கொள்வதற்காக சீனா தயார் செய்துள்ளது என்பது தெளிவாகிறது. 62இல் சீனா இந்தியாவை தாக்கிய போது இருந்த இந்தியா அல்ல இன்றைய இந்தியா. மாறாக சீனாவை விரட்டி அடிக்கும் வலிமை பெற்றுள்ளது இந்திய ராணுவம் இப்போது. அதனால் மிகுந்த எச்சரிக்கை தேவை என்ற எண்ணத்தில் தான் சீனா இப்போது இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவியுள்ளது என்று கருதலாம். அதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏவுகணை ஏவும் வாகனங்கள் எல்லாம் கனமான காங்கிரீட் கொண்ட அறைகளுக்குள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அந்த அறைகள் எல்லாம் அசைத்து நகர்த்தக்கூடிய அல்லது தாமாகவே நகரக்கூடிய கூரைகளை கொண்டுள்ளன. அந்த கூரைகள் தேவைப்படும் போது தாமாக ஒரு பக்கமாக நகர்ந்து வாகனங்களில் இருந்து ஏவுகணைகளை ஏவுவதற்கு அனுமதிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த கூரைகள் மூடப்பட்டிருந்தால் வாகனங்கள் சரியாக எந்த அறையில் உள்ளன என்பதை கண்டுபிடிப்பது கடினம் என்று கருதுகிறது சீனா. ஆனால் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை தாக்கிய போது அதில் பயங்கரவாதிகள் எந்த அறைகளில் இருந்தார்கள் என்பதை குறிவைத்து தாக்கியிருந்தது இந்திய ராணுவம். அதுவும் அருகாமையில் உள்ள யாருக்கும் எந்த கட்டிடத்திற்கும் எந்தவித சேதமும் இல்லாமல். அதனால் என்னதான் செய்தாலும் அதை கண்டுபிடிக்கும் திறன் இன்று இந்தியாவிற்கு உள்ளது. பாகிஸ்தானின் தோராயமாக 13 வான்தளங்கள் பாகிஸ்தானில் உள்ளன. அவை அனைத்தையும் இந்திய ஏவுகணைகள் மிக துல்லியமாக சென்றடைந்தன. பாகிஸ்தானின் ஒரு கட்டளை கட்டுப்பாட்டு அமைப்பை தகர்த்த போது அங்கு இருந்த ஒரு ஏசி வென்டிலேஷன் வழியாக இந்திய ஏவுகணைகள் அனுப்பப்பட்டன என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு துல்லியத்துடன் இந்தியா தாக்குதல் நடத்துகிறது. அதனால் தான் இந்தியாவின் தாக்குதலுக்கு உள்ளாகிவிடக்கூடும் என்ற எண்ணத்தில் மேற்கூரைகள் உள்ள அறைகளில் ஏவு வாகனங்களை பாதுகாத்து நிறுத்துகிறது சீனா. அத்தகைய மிகவும் மேம்பட்ட அமைப்புகளை சீனா இப்போது எல்லைப் பகுதிகளில் தயார் செய்து வருகிறது. இந்திய ராணுவம் அதை துல்லியமாக மிகவும் கவனமாக கண்காணித்து வருகிறது. சீனாவின் எல்லைக்கு அப்பால் நடக்கும் கட்டுமான பணிகளை சமாளிக்கும் வகையிலான மாற்று மருந்துகளை இந்திய ராணுவமும் கண்டறிந்து வருகிறது. அதனால்தான் ராஜதந்திர மட்டத்தில் உறவில் எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் எல்லையில் எந்த விதமான சலுகையும் தர நாங்கள் தயாராக இல்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்துதான் அங்கு சீனாவின் HQ-9 வான் பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. அதே அமைப்புதான் பாகிஸ்தானில் இருந்தது என்பதையும் அதைத்தான் இந்தியா அடித்து நொறுக்கியது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்தியாவின் புதிய போர் உத்திகளை எப்படியாவது எதிர்கொள்ள வேண்டும் என்பதன் ஒரு பகுதியாகவே எல்லையில் இப்போது சீனா இதுபோன்ற கட்டுமான பணிகளை மேற்கொள்கிறது என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் மதிப்பிடுகிறார்கள். காலம் மாறியிருக்கிறது, காட்சிகள் மாறியிருக்கின்றன என்ற ஒற்றை வாக்கியத்தில் சொல்லும் விதமாகத்தான் இன்றைய இந்தியாவின் வலிமை நமது எதிரிகளை பயப்பட செய்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.